நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு, இடைநிலை ஆசிரியர் தேர்வு எஸ்ஜிடி பேப்பர் ஒன். இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த தேர்விற்கு நம்முடைய சுபி குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த பயிற்சி வகுப்பானது நம்மளுடைய ஆசிரியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க வினா விடையாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம பயிற்சியானது என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா நூற்று முப்பது தேர்வுகள் டெஸ்டை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். சோ இந்த நூத்தி முப்பது தேர்வுமே உங்களை வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக படிக்க வைத்து அரசு பணிக்கு செல்வதற்கான வழிமுறைக்கு ஏற்ப ஷெட்யூல் ஆனது உருவாக்கி இருக்கிறோம். சோ இது போக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி இரண்டு புக்ஸ் ஆனது உங்களுக்கு என்ன செய்யறோம், கொரியர் மூலம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இருபத்தி இரண்டு புக்ஸ் நீங்க வாங்கக்கூடியவர்களுக்கு நூத்தி முப்பது தேர்வை இலவசமாகவும், அதே மாதிரி ஐம்பதாயிரம் வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு புக்கா வால்யூமா உங்களுக்கு கொரியர் அனுப்புறோம். சோ இவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் என்பது இலவசமாக, இலவச டெஸ்ட் பேஜுக்கிற ஒரு கான்செப்ட்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த வாய்ப்பானது உருவாக்கியிருக்கோம். இது போக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிஎன்டிஇடி பேப்பர் ஒண்ணுல நடைபெற்ற பனிரெண்டு தேர்வுகளுடைய வினா விடைகள், அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பேப்பர் டூல நடைபெற்ற இருபத்தி ஐந்து வினாக்களின் விடா வினா விடைகள், கிட்டத்தட்ட முந்தைய ஆண்டு வினா விடையாக ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகளானது உங்களுக்கு என்ன செய்றோம், மூன்று வால்யூமாக பேப்பர் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வால்யூமாகவும், பேப்பர் டூல வந்து சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் ஒரு வால்யூமாகவும், அதே மாதிரி பேப்பர் டூல சோசியல் சயின்ஸ் ஒரு வால்யூம்னு மூன்று வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது போக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இலவச பயிற்சிகள் கொடுக்கிறோம். சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைய பகுதியில நாம் காண இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் வகுப்பு சமூக அறிவியல்ல இருக்கக்கூடிய முதல் பருவம், டேம் ஒன் முதல் பருவத்துல இருக்கக்கூடிய பாடத்தினுடைய தகவல்கள் முழுமையாக தொகுக்கப்பட்டு எழுபது எழுபத்தி மூன்று வினாக்கள் கொஸ்டின், அந்த எழுபத்தி மூன்று வினாக்களுக்கான ஆன்சர் எல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆசிரியர்கள் சிறந்த முறையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல் வினாவானது கீழ்கண்டனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க.
சேரர்கள் பொய்கை, சோழர்கள் காவேரி, பாண்டியர்கள் வைகை, அதே மாதிரி பல்லவர்கள் சிற்றாறு கொடுத்திருக்கோம் இல்லையா? சோ இதுல தவறானது ஆப்ஷன் டி பல்லவர்கள் சிற்றாறு என்பது. சோ இந்த முதல் பருவத்தை படிச்சுட்டு நீங்க இந்த வினாக்களை எதிர்கொள்ளும் பொழுது இன்னியும் சிறப்பானதாக இருக்கும், உங்களுக்கு நிறைய தகவல்கள் புரியும். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இரண்டாவது வினா, சேர நாடு தற்போதைய கீழ்கண்ட எந்த மாவட்டங்களை உள்ளடக்கியதாகும்னா ஈரோடு மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி. சோ அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் சேர நாடு தற்போதைய பகுதி, மாவட்டத்தை உள்ளடக்கிய பகுதி. தவறானவற்றை தேர்வு செய்ய. சோ மொத்தம் நான்கு கூற்று கொடுத்திருக்கோம். முதல் கூற்று பாருங்க, பெரும்பாலான சேர நாட்டு பகுதிகள் உயரமான மலைகளால் சூழப்பட்டு இருந்தன. அதே மாதிரி பாருங்க கூற்று இரண்டு ஆப்ஷன் பி, சேரர்கள் மிகவும் புகழ் பெற்ற அரசர்கள் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் அவருடைய சகோதரன் சேரன் செங்குட்டுவன் ஆவர். அதே மாதிரி நெடுஞ்சேரலாதன் இமயம் வரை படையெடுத்து சென்று வில்லம்பு பொறித்த கொடியினை இமயத்தில் பறக்கவிட்டார். சேரன் செங்குட்டுவன் இமயம் வரை சென்று கனக விஜயரை தோற்கடித்தார். சோ இந்த நான்குல தவறானது எது சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இந்த நான்குல தவறானது சொல்லி பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி சேரர்கள் மிகவும் புகழ்பெற்ற அரசர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் அவருடைய சகோதரன் என்பது தவறு. சேரன் செங்குட்டுவன் அவருடைய மகன். சோ இது தவறானது. ஆப்ஷன் பி இதற்கான விடை. கண்ணகிக்கு கோவில் வடித்த அரசன் கீழ்கண்டனவற்றுள் யார்? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் கண்ணகிக்கு கோவில் வடித்தவன். சங்ககால சேரர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவியாக உள்ள நூல் கீழ்கண்டனவற்றில் எது? சங்ககால சேர அரசர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவியாக இருக்கக்கூடிய நூலானது பதிற்று பத்து. ஆப்ஷன் சி பதிற்று பத்து. சோ இதை மெயினா பாத்துக்கோங்க. அடுத்த வினா, வினாயன் ஆறு. வினாயன் ஆறு, கீழ்கண்டனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. சேரர்களின் ஆறு பொய்கை, சேரர்களின் தலைநகரம் வஞ்சி, சேரர்களின் துறைமுகம் தொண்டி மற்றும் கொற்கை, சேரர்களின் கொடி வில்லம்பு. இதுல தவறானது ஆப்ஷன் சி. சரிங்களா? Option C. So இதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா தெரிஞ்சுக்கோங்க. சோ அடுத்து உறையூரை தலைநகரமாக கொண்டு காவேரி ஆற்றங்கரை சுற்றியுள்ள பகுதியை ஆட்சி புரிந்தவர்கள் கீழ்கண்டனவற்றுள் யார்? உறையூரை தலைநகரமாக கொண்டு காவேரி ஆற்றங்கரை சுற்றியுள்ள பகுதியை ஆட்சி புரிந்தவர்கள் சோழர். ஆப்ஷன் பி சோழர். சோழ நாடு சோறுடைத்து என்று சோழ நாட்டின் அரிசி புகழ் பெற்று விளங்குவதாக வலியுறுத்தக்கூடிய நூலானது பட்டினப்பாலை.
திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர் பெரம்பலூர் அரியலூர் மற்றும் கடலூர் ஆகிய இன்றைய மாவட்டங்களை உள்ளடக்கிய பேரரசு சோழ பேரரசு. ஆப்ஷன் ஏ சோழ பேரரசு. சோழர்களின் புகழ்பெற்ற அரசனாக திகழ்ந்தவன் கீழ்கண்டனவற்றுள் யார்? கரிகால பெருவளத்தான். சோழ நாடு சோறுடைத்து என்று தனது நூலில் பாடியவர் கடியலூர் உரித்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை பாடியவர். கரிகால சோழன் பற்றிய கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்ய. நான்கு கொடுத்திருக்கோம். முதல்ல பாருங்க, மிக இளம் வயதிலேயே அரியணை ஏறிய மிக திறமையான ஆட்சியாளர். தம் இள வயதில் முதியவர் போல் வேடமிட்டு ஒரு வழக்கினை தீர்த்து வைத்த பெருமைக்கு உரியவர். வெண்ணி மற்றும் வாகை பறந்தலை என்ற போர்க்களத்தில் சேரர் மற்றும் பாண்டியர்களை சேரர் மற்றும் பாண்டியர்களை தோற்கடித்தவர். சரிங்களா? சேரர் மற்றும் பாண்டியர்களை தோற்கடித்தவர். சோ நான்காவது பாருங்க, மேலும் மாளவத்தின் மீது படையெடுத்து சென்று, சரிங்களா, மாளவத்தின் மீது படையெடுத்து சென்று சிறை பிடிக்கப்பட்ட கைதிகளை கொண்டு கல்லணை கட்டினார். சோ இந்த நான்குல விடையானது option D. Option D. So குறிப்பெடுத்துக்கோங்க. சோழர்களின் சின்னம் பற்றிய கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்ய. துறைமுகம் முசிறி என்பது தவறானது. கரிகால சோழனால் கட்டப்பட்ட இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான மிக பழமையான கல்லணை கட்டப்பட்ட நூற்றாண்டு. கரிகால சோழனால் கட்டப்பட்ட இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான அணை கல்லணை. இது கட்டப்பட்ட நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு. உலகில் இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான கல்லணை கீழ்கண்ட எதனை கொண்டு கட்டப்பட்டதுன்னா கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை. பாண்டியர்கள் வைகை ஆற்றங்கரையில் எத்தனை சாரி எதனை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தனர்? பாண்டியர்கள் வைகை ஆற்றங்கரையில் எதனை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தனர்? மதுரை. Option C Madurai. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்ய. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்ய. ஆப்ஷன் சி பாண்டிய பேரரசில் இரண்டாவது தமிழ்ச் சங்கம் தற்போதைய மதுரையில் கூட்டப்பட்டது. மேலும் முத்தமிழ் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டியரையே சாரும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விடைப்பகுதி தமது இளமை காலத்தில் சேரர்கள், சோழர்கள் மற்றும் குறுநில மன்னர்களின் கூட்டுப்படையை பாண்டியன் நெடுஞ்செழியன் எந்த இடத்தில் தோற்கடித்தார்? தலையாலங்கானம். பாண்டியர்களின் நிர்வாக முறையை பற்றி மதுரை காஞ்சி என்ற நூலில் குறிப்பிட்டவர் மாங்குடி மருதனார். Option D Mangudi Marudhanar. கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. பாண்டியர்களின் கொடி வில்லம்பு. தவறானது. பாண்டியர்களின் கொடி வில்லம்பு. Option D. Pandya Pallava மரபினர் குறித்து தவறானவற்றை தேர்வு செய்க. பாண்டிய மற்றும் பல்லவ மரபினர் குறித்த தவறானவற்றை தேர்வு செய்க. இப்பகுதி தமிழகத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது என்பது தவறானது. முற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தவர் சிவஸ்கந்தவர்மன். முற்கால பல்லவ மரபை நிறுவியவர் நிறுவியவர் சிவஸ்கந்தவர்மன். தொண்டை மண்டலத்தை ஒருங்கிணைத்து ஆட்சி செய்த பல்லவ மன்னர்களில் தவறானவர் சிம்ம விஷ்ணு. ஆப்ஷன் சி சிம்ம விஷ்ணு. பிற்கால பல்லவ மரபு யாருடைய ஆட்சியில் இருந்து துவங்குகிறது? சிம்ம விஷ்ணு. குடைவரை கோவில்களையும் ஒற்றைக்கல் ரதங்களையும் அமைத்து மிக பெரும் சாதனையை ஏற்படுத்திய பேரரசு பல்லவ பேரரசு. மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் ஆகியோர் கீழ்கண்ட எந்த பேரரசின் சிறந்த அரசர்களாக விளங்கினார்கள்? பிற்கால பல்லவ பேரரசு. கீழ்கண்ட நவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. பல்லவர்களின் ஆறு பாலாறு சரி. பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம், சோ இது சரி. பல்லவர்களின் துறைமுகம் காவேரி பூம்பட்டினம் என்பது தவறு. கொடி நந்தி சரியானது. அப்ப விடை ஆப்ஷன் பி. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் டி தவறானது. வினாவை அப்படியே உள்வாங்கிக்கோங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானவற்றை தேர்வு செய்க. விடையானது ஆப்ஷன் டி. அரசு உரிமை அரசரின் விருப்பத்திற்கு ஏற்ப பின்பற்றப்பட்டு வந்தது என்பது தவறு. விருந்தினரின் வருகையை அறிவிக்கும் காகத்தை சங்க இலக்கியத்தில் புகழ்ந்து பாடிய புலவர் காக்கை பாடினியார். ஆப்ஷன் ஏ காக்கை பாடினியார். விருந்தோம்பல் என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்தது. விருந்தோம்பல் என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்தது என்று கூறக்கூடிய நூல் புறநானூறு. தவறானவற்றை தேர்வு செய்க. சோ நான்கு கொடுத்திருக்கோம். இதுல கூற்று ஆப்ஷன் டி தவறானது. பலதார மணம் பரவலாக இருந்தது காணப்பட்டது என்பது தவறு. சங்க காலத்தினுடைய சிறப்புகள்ல கொடுத்திருக்கோம். சோ மற்ற மூன்றுமே சரியானது. அதை அப்படியே குறிப்படுத்திக்கோங்க.
முதல் நாள் போர்க்களத்தில் ஒரு பெண் தந்தையையும், இரண்டாவது நாள் போர்க்களத்தில் கணவரையும், மூன்றாம் நாள் போர்க்களத்தில் மகனையும் இழந்த செய்தியை கூறக்கூடிய நூல் கீழ்கண்டனவற்றுள் எது? புறநானூறு. Option D Purananuru. சங்க காலத்தில் பெண்களின் சங்க காலத்தில் பெண்கள் புலியை தங்களுக்கு முரத்தால் அடித்து விரட்டிய செய்தியை கூறக்கூடிய நூல் புறநானூறு. Option D Purananuru. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்ற பாடல் வரிகள் மூலம் அரசரின் செல்வ செழிப்பு என்பது வேளாண்மை வளர்ச்சி என்று குறிப்பிட்டவர் ஔவையார். Option B Avvaiyar. மிகவும் புகழ்பெற்ற இந்திர விழா புகார் நகரத்தில் கொண்டாடப்பட்ட செய்தியை உருத்திரங்கண்ணனார் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்னா பட்டினப்பாலை. Option C. சங்ககால தமிழர்கள் கொண்டாடிய திருவிழாக்களில் தவறானவற்றை தேர்வு செய்ய. திருமண திருவிழா. Option D. சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து மூன்றாவதாக இருக்கும் கோள் புவி. ஆப்ஷன் சி புவி. கீழ்கண்டனவற்றில் உயிர்கோளம் என்று அழைக்கப்படக்கூடியது புவி ஆகும். கீழ்கண்டனவற்றில் இயற்கையின் ஐந்து அடிப்படையில் கூறுகளில் தவறானது வானம், மழை. சங்க காலத்தில் தமிழ்நாட்டின் நிலப்பகுதி மக்கள் செய்த தொழிலின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது? சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் நிலப்பகுதி மக்கள் செய்த தொழிலின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது? ஐந்து. ஆப்ஷன் பி ஐந்து. குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பின் உருவான நிலமானது பாலை நிலம். நம்மை சுற்றி நிலப்பரப்புகளை விட உயரமான சிகரங்களை கொண்ட ஒரு புவியியல் அமைப்பு மலைகள் ஆகும். கீழ்கண்டனவற்றில் குறிஞ்சி நிலத்தை குறித்து தவறானவற்றை தேர்வு செய்ய. முதல்ல கடவுள் முருகன், மக்கள் குறவர் குறத்தியர், தொழில் வேட்டையாடுதல், தேனெடுத்தல் மற்றும் கிழங்கு சேகரித்தல், மரம் மூங்கில், வேங்கை மலர், செங்காந்தல் மலர் என்பதுதான் இங்க தவறாக இருக்கக்கூடியது. மத்த எல்லாமே சரியானது. அதே மாதிரி பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள சில முக்கிய மலைகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. இங்க கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. அப்படியே குறிப்பிடுங்க பாருங்க. கொல்லிமலை, சேர்வராயன் மலை, கல்ராயன் மலை, நீலகிரி மலை, ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை. சரிங்களா? So option D.
கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் மலர் குறிஞ்சி சரியானது. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் நன்கு வளர்கிறது, இதுவும் சரி. ஜூன் செப்டம்பர் மாதங்களில் பூக்கும் என்பது தவறு. ஜூலை ஜூலை செப்டம்பர் மாதங்களில் பூக்கும் என்பதுதான் சரி. இம்மலர் மருத்துவ குணம் கொண்டதாகும், இது சரி. அப்ப ஆப்ஷன் சி நமக்கான விடை. கருப்பு மற்றும் சிகப்பு நிறம் நிறைய பாறைகளையும் கூழாங்கற்களையும் உள்ளடக்கியது எந்த நிலத்தின் மண்ணாகும்னா குறிஞ்சி நிலத்தின் மண். அடர்ந்த மலைகளை கொண்ட பெரும் நிலப்பகுதி காடு என்று அழைக்கப்படுகிறது. தவறானவற்றை தேர்வு செய்க. கடவுள் திருமால், அப்ப முல்லை நிலம், சரிங்களா? முல்லை நிலத்தினுடைய கடவுள் திருமால், மக்கள் இடையர் ஆயர், தொழில் கால்நடை மேய்த்தல், மரம் மற்றும் மலர் கொய்யா மரம், முல்லை மலர், விலங்கு மற்றும் பறவையானது கரடி மற்றும் முயல், ஆந்தை என்பதுல ஆந்தை என்பது தவறானது. இசைக்கருவி முல்லையாழ் என்பது சரி. அப்ப ஆப்ஷன் டி இதற்கான விடை. கற்கள் மற்றும் கூழாங்கற்களை கொண்ட செம்மண் பகுதி முல்லை நிலத்தை உள்ளடக்கியதாகும். கீழ்கண்டனவற்றில் எந்த நில அமைப்பானது செம்மண்ணை கொண்டிருப்பதால் செம்புளம் எனவும் அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி முல்லை. கீழ்கண்டனவற்றில் சரியானவற்றை தேர்வு செய்க. சதுப்பு நிலக்காடுகள் பிச்சாவரம் கடலூர் மாவட்டம், மலைக்காடுகள் நீலகிரி மாவட்டம், காப்பு காடுகள் கன்னியாகுமரி மாவட்டம், ஈரக்காடுகள் கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டம். அப்ப அனைத்துமே சரியானது. கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. தாள் மூங்கில், தைல மரம் குடைவேல், தீக்குச்சிகள் அயிலை முள் இலவு, நறுமணப் பொருட்கள் சந்தன மரம், தைலம் சோப்பு, இலுப்பை சந்தனம் தைல மரம். சோ இதுல ஆப்ஷன் டி வந்து பாத்தீங்கன்னா தவறானது. தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கு அருகில் பிச்சாவரம் என்ற ஊரில் அமைந்துள்ள சதுப்பு நில காடுகள் இந்தியாவிலேயே எத்தனையாவது மிகப்பெரிய காடுகள் ஆகும்னா இரண்டாவது, ஆப்ஷன் பி. பரந்த சமமான நிலப்பரப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சமவெளி என்று அழைக்கப்படுகிறது. பரந்த சமமான நிலப்பரப்பானது சமவெளி என்று அழைக்கப்படுகிறது. தவறானவற்றை தேர்வு செய்க. கடவுள் இந்திரன், மக்கள் உழவர் உழத்தியர், தொழில் உழவு தொழில் மற்றும் மலர் காஞ்சி மருதம் தாமரை குவளை, விலங்கு பறவை யானை நாரை, இசைக்கருவி மருதையாழ் கொடுத்திருக்கோமா. சோ இதா என்னதுன்னா மருத நிலத்திற்குரிய பொருள். சோ இதுல ஆப்ஷன் சி வந்து நமக்கான விடை. கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. இடையர் பால் விற்பவர், ஆயர் கால்நடை மேய்ப்பவர், ஊரன் வணிகன், உழவர் உழவு தொழில் செய்பவர். இதுல தவறானது ஊரன் வணிகர் என்பது தவறானது, ஆப்ஷன் சி. கல்லணை குறித்த தகவல்களில் தவறானவற்றை தேர்வு செய்க. கல்லணை தமிழ்நாட்டின் ஒரு பழமையான நீர்த்தேக்கம், சரியானது. தஞ்சாவூர் மாவட்டம் காவிரி ஆற்றின் குறுக்கே நீரை திருப்பி கால்வாய் பாசன வசதி செய்வதில் உருவாக்கப்பட்ட நீர்த்தேக்கம், இதுவும் சரி. இதன் நீளம் ஆயிரத்தி எண்பது அடி, அகலம் அறுபத்தி ஆறு அடி மற்றும் உயரம் பதினெட்டு அடி, இதுவும் சரி. இந்த நீர்த்தேக்கம் உலக அளவில் இரண்டாவது இடம் பெற்றுள்ளது என்பதுதான் தவறானது. புவியின் பெரும் நிலப்பரப்பில் பரவி இருக்கும் உப்பு நீர் தொகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கடல் நீர் என்று அழைக்கப்படுகிறது. கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ கடவுள் இந்திரன், மக்கள் மற்றும் தொழில், பரதவர் மீன் பிடித்தல் என்பது இங்கே கொடுத்திருக்கக்கூடியதுல தவறானது. கீழ்கண்டதில் தவறானவற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடையானது ஆப்ஷன் டி. தமிழ்நாட்டில் சென்னை நகரில் அமைந்துள்ள இயற்கையான கடற்கரை மெரினா கடற்கரையாகும். இது உலக அளவில் மிக நீளமான இரண்டாவது கடற்கரை. இது இந்தியாவின் கிழக்கு கடற்கரை வங்காள விரிகுடா ஒட்டி வடக்கு புனித ஜார்ஜ் கோட்டை முதல் தெற்கே பட்டினப்பாக்கம் வரை பனிரெண்டு கிலோமீட்டர் நீளமுடையது. அமெரிக்கா நாட்டின் புளோரிடாவில் உள்ள மியாமி கடற்கரை உலகில் மிக நீளமான கடற்கரையாகும். சோ இந்த நான்குல தவறானது எது? Option C. உவர் மண்ணால் ஆன நில அமைப்பானது நெய்தல். ஆப்ஷன் சி நெய்தல். குறைவான மழை அல்லது மழை எதனையும் காணாத நிலப்பகுதி வறண்ட நிலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. கீழ்கண்டனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி தவறானது. சோ அப்படியே குறிப்படுத்துக்கோங்க. கீழ்கண்டனவற்றில் தவறானது ஆப்ஷன் டி எயிற்றினர் வேட்டையாடுபவர் என்பது தவறு. சோ மறவர் மாபெரும் போர் வீரர், எயினர் வீரர், சரிங்களா? எயினர் என்பது வீரர்.
உவர் மண் பகுதி பாலை. சோ இது ஃபுல்லாமே சரியானது. ஐம்பது ஆயிரம் முதல் ஒரு லட்சம் வரை மக்கள் வாழ்கின்ற பகுதி நகராட்சி என்று அழைக்கப்படுகிறது. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் ரிப்பன் பிரபு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் தவறானது மாவட்ட ஊராட்சி. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பில் தவறானது நகராட்சி. ஆப்ஷன் ஏ நகராட்சி. பல்வந்திரராய் மேத்தா குழு அறிக்கையின்படி எந்த ஆண்டு இந்தியாவில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகம் செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. எந்த ஆண்டு சோ இது ஃபுல்லாமே மிக முக்கியமான குறிப்பு. சோ இதை தவிர்த்து இந்த பாடப்பகுதியில் வருவதற்கு வாய்ப்புல லைன் பை லைனா நம்ம எடுத்துக்கக்கூடியது அப்படியே குறிப்பிடுத்துங்க. எந்த ஆண்டு வெளியிடப்பட்ட அசோக் மேத்தா குழு அறிக்கையின்படி இந்தியாவில் இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகம் செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அப்ப பல்வந்திரராய் மேத்தா குழு அடிப்படையில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து என்பது வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை பல்வந்தராய் மேத்தா குழு. சோ அதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை என்பது அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? சோ இது ரெண்டையுமே குறிப்படுத்திக்கோங்க. சோ அடுத்த வினாவானது, தமிழ்நாடு அரசு மக்கள் தொகை மற்றும் வருவாய் அடிப்படையில் சில நகராட்சிகளை தரம் உயர்த்தும் பொழுது அவை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மாநகராட்சி என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு, இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பண்ணக்கூடியது. தமிழ்நாடு அரசு மக்கள் தொகை மற்றும் வருவாய் இதனுடைய அடிப்படையில் நகராட்சிகளை தரம் உயர்த்தும் போது அந்த நகராட்சி மாநகராட்சி என்று அழைக்கப்படுகிறது. நகராட்சியானது மாநகராட்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாநகராட்சியின் எண்ணிக்கையில் மிகவும் பழமையான மாநகராட்சியானது சென்னை மாநகராட்சி. தமிழக அரசால் பதினான்காவது மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்ட மாநகராட்சி எது? நாகர்கோவில். சில மிக பழமையானது சென்னை. பதினான்காவது மாநகராட்சி என்பது நாகர்கோவில். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட அமைப்பானது பேரூராட்சி என்று அழைக்கப்படுகிறது. அப்ப நம்ம நினைச்சோம் ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா முதல் பாடத்தை பார்த்திருக்கோம் ஹிஸ்டரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி, பாலிட்டியில பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஜியாகிரபி. ஸோ இது மூன்றுலையுமே வந்து பாத்தீங்கன்னா பருவம் ஒன்று டிராம் ஒன் இதுல இருக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக தொகுத்து எழுபத்தி மூன்று கொஷின் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த எழுபத்தி மூன்று கொஷினுக்கான ஆன்சரும் பார்த்தாச்சு. ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பாடப்பகுதிக்கும் தொடர்ச்சியாக கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உனி உரித்தாக்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய பகுதி. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கரெக்ட் பண்ணி கொடுத்துறோம். வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அதே மாதிரி ஐம்பதாயிரம் வினா விடைகள் எதுவுமே உங்களுக்கான ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை பெற்றுக் கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிடவும் இந்த எஸ்ஜிடி பேப்பர் ஒன் தேர்விற்கான ஒவ்வொரு வீடியோ பயிற்சிகளும் நீங்க பிளே லிஸ்ட்ல போனீங்கன்னா, சுபி குழுவினுடைய பிளே லிஸ்ட்ல போகும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஜிடி பேப்பர் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் அண்ட் கிளாஸ்னு ஒரு பிளே லிஸ்ட் இருக்கும். அதுல அனைத்து பகுதியும் இருக்கும். முழுமையாக நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சுபி குழுவை உங்களுடைய அரசு பணி கனவோடு இணைத்து பயணிங்கள். பணி உறுதியாகும். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற அரசு பணி கனவை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.